வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாரையும் நம்பி யாருக்காகவும் யாரையும் தயவு செஞ்சு பகச்சிக்காதீங்க. ஏன்னா கடைசியில உங்களை குற்றவாளியா மாத்திட்டு அவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஜாலியா இருப்பாங்க. கடைசியில நீங்க தான் குற்ற உணர்ச்சியில உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, அடுத்தவங்களுக்காக போய் நீங்க பேசுறது தப்பு கிடையாதுங்க. நாம பேசுறது கரெக்டா அப்படின்னு ஒரு தடவைக்கு 4 தடவை யோசிச்சுக்கிட்டு பேசுங்க. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களோட வாழ்க்கையில ஒரு இன்டர்மீடியட்டா போய் நுழைவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரியான வேலையெல்லாம் அப்படியே கட் பண்ணிடுங்க. நீங்க சாதாரணமா ஒருத்தவங்களுக்கு நல்லது பண்ணணுங்கிறதுக்காக போயிருப்பீங்க, கடைசியில உங்களையே கெட்டவங்களா மாத்திரும் இந்த உலகம். சோ ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. நீங்க சந்தோஷமாகவோ துக்கமாகவோ இருக்கிறத வேறு யாரோ ஒருத்தர் தான் முடிவு பண்ண முடியும் அப்படின்னா இந்த உலகத்திலேயே அதை விட மோசமான ஒரு அடிமைத்தனம் வேற எதுவுமே கிடையாதுங்க. வேற ஒருத்தர் சொன்னாதான் உங்க வாழ்க்கையில சந்தோஷம். அவங்க திட்டுனாங்கன்னா, அவங்க நினைச்சாங்கன்னா, அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா உங்க வாழ்க்கையில சோகம் அப்படின்னா உங்க வாழ்க்கையை நீங்க எதுக்காக வாழணும் யோசிச்சு பாருங்க. நீங்க சந்தோஷமா இருக்கிறத யாரும் தடுக்கவும் கொடுக்கவும் முடியாது, கெடுக்கவும் முடியாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருக்கும் அப்படிப்பட்ட உரிமையை மட்டும் நீங்க கொடுத்துறாதீங்க. அப்புறம் வாழ்க்கை முழுக்க அவங்க உங்களை ஆட்டி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. உங்களோட உணர்வுகளும் உங்களுடைய உண்மை தன்மையும் கடைசி வரைக்கும் ஊமையாவே தான் இருந்துட்டு போயிடும். அதனால முடிஞ்ச வரைக்கும் உங்களோட சந்தோஷம் உங்களோட துக்கம் எல்லாமே அடுத்தவங்க நினைக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுங்க. உங்க வாழ்க்கையில அதை நீங்க நினைக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நீங்க உங்களை சுத்தி இருக்கிற உறவுகளை எந்த அளவுக்கு நேசிக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஒரு சில மனுஷங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கும் பழகிக்கோங்க. அந்த ஒரு சில மனுஷங்க நல்லவங்களை நான் சொல்ல கிடையாதுங்க. உங்களை யார் அலட்சியப்படுத்துறாங்களோ இல்ல உங்களுக்கு யார் ஆகாதவங்க இருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா இன்னைக்கு இந்த உலகத்துல உண்மையான அன்பு இருக்கிறவங்களை விட போலியான அன்பு வச்சுக்கிட்டு சுத்துறவங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருந்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை சூப்பரா இருக்கும் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இப்ப எல்லாருமே நிறைய குடும்பங்கள்ல சொத்துக்களை பிரிக்கும் போதே சொந்த பந்தங்களும் பிரிஞ்சு போயிடுதுங்க. இங்க ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்றேங்க, சொத்துக்களுக்காக நல்ல சொந்த பந்தங்களை தயவு செஞ்சு இழந்துராதீங்க. ஏன்னா இந்த சொத்து பத்தெல்லாம் நம்ம 1000 கூட சம்பாதிச்சுக்கலாம், ஆனா இழந்த நல்ல சொந்த பந்தங்களை மறுபடியும் நம்மளால சம்பாதிக்க முடியாது அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த காசு பணத்துக்காக சொந்தங்கள் கிட்ட தயவு செஞ்சு சண்டை போடாதீங்க. கடைசியில தனிமையில நிற்கும் போதுதான் அதோட வலியும் வேதனையும் நமக்கு தெரியுங்க. நாம ஒரு சில விஷயங்கள விட்டு குடுத்து போலாம். தப்பே கிடையாதுங்க. இப்ப சொந்தங்களுக்காக சொந்த அண்ணன் தம்பிக்கிட்டயே 1 சென்ட் இடம், 1 அடி இடத்துக்காகலாம் இங்க நெறைய பேர் சண்டை போட்டுக்கிட்டவங்க நெறைய பேர் இருக்காங்க. வாழ்க்கை முழுக்க பேசாமயே இருப்பாங்க. இன்னும் சில பேர் எதுக்காக சண்டை போட்டோம் அப்படின்னு தெரியாமலே கடைசி வரைக்கும் வாழ்க்கைய ஓட்டிடுவாங்க. தயவு செஞ்சு சொல்றேங்க, இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு தடவை தாங்க. அடுத்த ஜென்மலாம் இருக்குதா இல்லையான்னு தெரியாது. கிடைச்ச இந்த ஜென்மத்துல நீங்க தான் அண்ணன், நான் தான் தம்பி, நீங்க தான் வந்து அக்கா, நான் தான் தங்கச்சி அப்படின்னு சொந்தங்களை அப்படி பிடிச்சு வைக்க பழகிக்கோங்க. அப்பதான் உங்களோட வாழ்க்கை ஒரு பிடிப்போட இருக்கும். ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கைய, ஒரு கட்டமைப்பை உங்களால உருவாக்கிக்க முடியும். அதை தெரிஞ்சுக்கோங்க. என்னடா இந்த பொண்ணு ஒரு பக்கம் பார்த்தா உறவுகளை விட்டு தள்ளி இருங்க அப்படின்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா உறவுகளை விட்டே போகாதீங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு நீங்க நினைக்கலாம். நான் சொல்லக்கூடியது எல்லாமே போலியான உறவுகள் கிட்ட இருந்து, நடிக்கிற உறவுகள் கிட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஆனா உண்மையான சொந்த பந்தங்கள் கிட்ட சாதாரண காசு பணத்துக்காக சண்டை போட்டுக்காதீங்க. இந்த ரெண்டு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே வாழ்க்கையில உங்களை சுத்தி எப்போதுமே சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே இந்த கோவத்தோடு என்னைக்குமே விலகி இருக்கிறத விட உரிமையோட அந்த இடத்துல போய் சண்டை போட்டுருங்களேன். ஏன்னா உறவுகளுக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் தான் பெருசா வெடிக்கும். அதனால நீங்க அப்படியே கோவத்தோட பேசாம போறது பெருசா விரிசல் ஆயிடுங்க. உங்க மனசுல இருக்கிற ஆதங்கத்தெல்லாம் கொண்டு போய் கொட்டிடுங்க. கோபத்தோட உரிமையோட சத்தம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் உங்க மனசுல ஒண்ணும் இல்லைன்னு அவங்களுக்கும் தெரிஞ்சிரும், அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு உங்களுக்கும் தெரிஞ்சிரும். அதனால உங்களுக்கு ஒரு உறவு முக்கியம் அப்படின்னா தயவு செஞ்சு பேசாம மட்டும் இருந்துராதீங்க. நீங்க பேசாத இருந்தீங்க அப்படின்னா அந்த இடைவெளி உங்களுக்குள்ள ரொம்ப அதிகமாயிடும். பார்த்து புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே இந்த நச்சு பாம்பு இருக்கு பாத்தீங்களா, இந்த விஷம் அதிகமா இருக்கக்கூடிய அந்த பாம்பை கூட நம்ம நம்பலாங்க. ஆனா சிரிச்சு சிரிச்சு நடிச்சு நடிச்சு நம்மளை ஏமாத்திக்கிட்டு அவங்களோட சுயநலத்துக்காக நம்மளை பயன்படுத்திக்கிட்டு நம்மளோட உணர்வுகளையே நம்மளையும் அழிக்க நினைக்கக்கூடிய மனுஷங்க இருக்காங்க பாத்தீங்களா. அந்த மனுஷங்களை தயவு செஞ்சு நம்பாதீங்க. அவங்க நம்மளையே நம்ம கையால அழிச்சிருவாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. நாம சந்தோஷமா இருக்கும்போதுதான் அடுத்தவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு நாம முடிவெடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம வாழ்நாள் முழுக்க ஊமையாவே இருக்க வேண்டியதாங்க. எந்த கசப்பான நிகழ்வுகள் நடந்தாலும் சரிங்க, அத உடனே மறந்துருங்க. இயல்பா பேசுற பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க, மனசுக்குள்ள நினைச்சு பார்க்கறதுக்கு நம்மளுக்கு 1000 நல்ல விஷயங்கள் இருக்கும், 1000 இனிப்பான சம்பவங்கள் இருக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு ஏன் எப்ப பார்த்தாலும் கசப்பான நினைவுகளை நினைச்சு நினைச்சு மனசு வேதனைப்படணும்? யோசிச்சு பாருங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கசப்பான நினைவுகளை எல்லாம் மறக்க பழகிட்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருந்தாதான் நாம எல்லார்கிட்டயும் பேச முடியும் அப்படின்னு நினைச்சா கடைசி வரைக்கும் ஊமையாதான் இருக்க முடியும் அப்படிங்கிறது உண்மைதான். நீங்க பேசி கலகலப்பா இருந்தீங்கன்னாவே உங்களோட வாழ்க்கை சந்தோஷமா மாறிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட இருக்கிற எல்லாருமே நமக்கு முக்கியம்தான் அப்படின்னு நாம தாங்க நினைக்கிறோம். ஆனா நம்மளை சுத்தி இருக்கிற நிறைய பேருக்கு நாம முக்கியமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய பேர் நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்க. இதுதான் வாழ்க்கையினுடைய யதார்த்தமா இருக்குதுங்க. உங்களோட வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? நாம தான் ஒருத்தவங்க கிட்ட முக்கியம் அப்படின்னு ஏறி உழுந்துகிட்டு போவோம். அவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்வோம். நம்மளுக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் முக்கியமான விஷயம் இருந்தாலும் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவங்களுக்காக போவோம். ஆனா அவங்களுடைய முன்னுரிமை பட்டியல்ல நாம இருக்கவே மாட்டோம். அப்பதான் மனசு கொஞ்சம் வேதனையா இருக்கும். வேதனையா இருந்தாலும் பரவாயில்லைங்க, புரிஞ்சுக்கோங்க. இவங்க இப்படித்தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களா நம்மள அவாய்ட் பண்றது வெளிப்படுத்துறதுக்கு முன்னாலேயே நாமளா தெரிஞ்சுக்கிட்டு வெளியில வந்துடுறதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லது. அதை தெரிஞ்சுக்கோங்க. கோவத்துல ஒரு சிலர்லாம் எடுத்தெறிஞ்சு பேசிடுவாங்க. அந்த மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுறாங்க பாத்தீங்களா, அவங்க கிட்ட ஒரு நல்ல கேரக்டர் இருக்கு. அந்த கேரக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க என்னைக்குமே அடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க, அடுத்தவங்க முதுகுல குத்த மாட்டாங்க. உங்களோட வாழ்க்கையில நீங்க சட்டுன்னு கோவப்படுற ஒரு பர்சனா இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மையாவே கோபத்துல இருக்கிறவங்களுக்கு இப்படித்தான் ஒரு கேரக்டர் இருக்கா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. சோ அதனால இப்படி ஒரு கேரக்டர் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. எப்போதுமே அத்தனை தப்பையும் ரொம்ப சிறப்பா சூப்பரா செஞ்சு முடிச்சுட்டு தன்னோட பேச்சு திறமையால அந்த தப்ப அத்தனையுமே நியாயப்படுத்துறாங்க பாத்தீங்களா. அந்த நியாயப்படுத்துற மனுஷங்க இருக்கிற வரைக்கும் விட்டு கொடுத்தே பழகுனவங்க கடைசி வரைக்கும் ஊமையாதாங்க இருக்க வேண்டிய நிலைமை இருக்கும். சில இடத்துல சில பேருக்காக நீங்க விட்டு கொடுக்கறது தப்பு கிடையாதுங்க. ஆனா அவங்களுக்காக விட்டு கொடுக்கறதுக்கு முன்னால நாம இவங்களுக்காக ஏன் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனசுக்குள்ள நல்லா யோசிச்சு பாருங்க. யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா விட்டு கொடுங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. ஏன்னா கடைசியில விட்டு கொடுத்துட்டு உட்கார்ந்துகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்காக விட்டு கொடுக்கறதுக்கும் யாரும் வரமாட்டாங்க, உங்களை தூக்கி விடுறதுக்கும் யாரும் வரமாட்டாங்க, ஆறுதல் சொல்றதுக்கும் யாரும் வரமாட்டாங்க. சோ ஞாபகம் வச்சுக்கோங்க, நாம நாமளா இருக்கணும். நமக்காக நாம மட்டும்தான் முதல்ல போய் நம்மளோட செல்ஃப் தேவைகள் என்னவோ அதை நாம தான் பூர்த்தி பண்ணிக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோங்களேன். நீங்க அசிங்கப்பட்டதுக்கு அப்புறம் கட்டாயப்படுத்துற அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா? அந்த அன்பும் சரி, நீங்க உங்கள ஒரு இடத்துல ரொம்ப கேவலமா திட்டிட்டு அந்த இடத்துல அன்பு பொழியிறாங்க பாத்தீங்களா? அந்த பாசத்தை காட்டுறாங்க பாத்தீங்களா? இந்த பாசமும் சரிங்க. இது ரெண்டுமே பகல்ல ஏற்றப்படக்கூடிய விளக்குக்கு சமம். அது எரிஞ்சும் பயனில்ல, அது அமைஞ்சும் பயனில்ல. அதே மாதிரி தான் அப்படிப்பட்ட உறவுகள் இருந்தும் பயனில்ல, இல்லாம போயும் பயனில்ல அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இது உண்மை அப்படின்னு நீங்களும் நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்களை கடவுள் கைவிட்டுட்டாரே அப்படின்னு தயவு செஞ்சு கவலைப்படாதீங்க. கடைசியில துரோகிகளை காட்டி கொடுத்ததே நாம வணங்குற நம்மளுக்கு பிடிச்ச இந்த கடவுள் தான் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போதுமே ஒரு கெட்டது நடக்குது அப்படின்னா அதை நினைச்சு வருத்தப்படாதீங்க. அட்லீஸ்ட் இந்த கெட்டதுல ஒரு நல்லது நடந்திருக்கே அப்படின்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அந்த கெட்டதை உங்களுக்கு அடையாளப்படுத்தினது கடவுள் அப்படிங்கிறத தெரிஞ்சு பாசிட்டிவா உங்களோட லைஃபை கொண்டு போங்க. வாழ்க்கை நல்லா இருக்குங்க. பல தப்புகளை நம்மளோட வாழ்க்கையில செஞ்சுட்டு தப்பிச்சிடுது இந்த இளமை. ஆனா பாவங்க, அதுக்காக தண்டனையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்குது அந்த முதுமை. ஸோ நம்மளோட வாழ்க்கையில நம்ம வயசு இருக்கிறப்போ ஆடாத ஆட்டம், ஓடாத ஓட்டம் இதையெல்லாம் போட்டுருவோம். எல்லாத்துக்கும் ஒரு சில நேரத்துல கஷ்டத்தை கொடுத்துருவோம், துரோகம் பண்ணிடுவோம். நம்மளையே அறியாம அந்த ரத்தம் இருக்கிற திமிர் இருக்கு பாத்தீங்களா? நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த இல ரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அந்த இல ரத்தம் இருக்கிற திமிர்ல என்ன வேணாலும் வரட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கிற திமிர்ல ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சிருவோம். ஆனா கடைசியில அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு நம்ம வயசான காலத்துல அனுபவிக்க வேண்டிய ஒரு கண்டிப்பா ஒரு கட்டாயம் வருங்க. நீங்க எதை செய்யறீங்களோ அதுதான் பல மடங்கா திருப்பி உங்களுக்கு வரும். நீங்க நல்லது செய்யணுமா கெட்டது செய்யணுமா அப்படிங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க நேத்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களோட வீடியோஸ் வந்து 5 மினிட்ஸ்க்குள்ள போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நானும் முடிஞ்ச வரைக்கும் 5 மினிட்ஸ்ல பேசலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோவை எடுத்தேன். ஆனா அது வந்து ஒரு 10-11 நிமிஷத்துக்கு மேல போயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாருமே நம்மளோட வீடியோஸ் வந்து லென்த்தியா இருந்தா நல்லா இருக்கா, நல்ல லாங் வீடியோவா போடலாமா, இல்ல ஷார்ட்டா ஒரு 5 மினிட்ஸுக்குள்ள இல்ல 10 மினிட்ஸுக்குள்ள போட்டா உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இது வந்து எடுத்து சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேர் மனவேதனையில இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து ஒரு ஆறுதலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்க இதை நம்புறீங்க அப்படின்னா மறக்காம இதை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.